எங்களோட டெய்லரிங் கிளாஸோட சக்ஸஸ்க்கு காரணம் என்ன தெரியுமா? எங்கள் ஸ்டூடெண்ட்ஸோட இந்த மாதிரி அழகான பர்ஃபார்மன்ஸ் தான். பொதுவாகவே வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டுக்குன்னா என்ன மாதிரி மென்டாலிட்டி இருக்கும் அப்படின்னா, நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தான், நமக்கு ஃபினிஷிங் வராது, நம்மளால சிம்பிள் ஒர்க் தான் பண்ண முடியும், ஃபஸ்ட்டு இதை பண்ணால் போதும் இந்த மாதிரி. ஆனால் எங்கள் ஸ்டூடெண்ட்டோட மென்டாலிட்டியெல்லாம் எப்படி அப்படின்னா, இவங்க இவ்வளோ கிராண்டாக பண்ணும்போது நம்ம ஏன் பண்ண முடியாது, நம்மளும் பண்ணணும், ஹெவியாக பண்ணணும், ஏன் சிம்பிளாக பண்ணணும், கிராண்டாக எடுத்தால் தான் அதுக்கப்புறம் தைக்கிறதுக்கு ஈஸியாக வரும். ஸோ ஃபினிஷிங்காக தைக்கணும், இது எல்லாமே. அதனால தான் எங்கள் ஸ்டூடெண்ட்டோட ஒர்க்லாம் ஒரு பிகினிங் ஸ்டேஜ்லேயே இந்த அளவுக்கு இருக்குங்க. இது எங்களோட டெய்லரிங் ஸ்டூடெண்ட் புவனேஸ்வரி, அவங்க நாமக்கல்ல இருந்து வந்து கற்றுக்கிட்டாங்க. ஆக்சுவலி நல்லா பேட் வச்சுட்டு எவ்வளோ அழகாக நெட்டால க்ளோஸ் நெக்கில் தைச்சிருக்காங்கன்னு பாருங்கள். பட்டர்ஃப்ளை டிசைன், நல்லா ஒரு சாட்டின் கிளாத்ல நீட் ஃபினிஷிங். இப்போ இதில் ஒரு விஷயம் காட்டட்டுமா? இது பாருங்க, பிளவுஸோட உள் சைடு. ஸோ உள்ளே இருக்கிற ஃபினிஷிங் வச்சுட்டே ஒரு ஸ்டூடெண்டோட பர்ஃபார்மன்ஸ் என்னன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். கொஞ்சம் கூட பிசுறு இல்லாமல் எல்லாத்தையும் ப்ராப்பராக ஹெம்மிங் பண்ணி ஒரு சின்ன ஒரு நூல் கூட தெரியாமல் ஓவர்லாக் போட்டு எவ்வளோ அழகாக ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ அதுதான் எங்கள் ஸ்டூடெண்ட்டோட ஒரு பெஸ்ட்டான ஒர்க் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் ஸ்டூடெண்ட்க்கு சொல்கிறது எப்பவுமே ஒன்று தான், நீங்கள் டிசைன் எவ்வளோ தைக்கிறீங்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, ஃபினிஷிங் எவ்வளோ கொடுக்குறீங்கிறது தான் முக்கியம். ஏன்னா ஒரு கிளைண்ட்டு ஒரு டெய்லர் கிட்ட ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்குற ஒரு விஷயமே அந்த ஃபினிஷிங் தான். அங்கங்கே லூஸ் வராமல், டைட் வராமல், நூல் தொங்கிட்டு இருக்காமல், துணி இழுத்துட்டு இல்லாமல் நீட்டாக ஃபினிஷிங்காக ஒரு ப்ளவுஸ் தைக்க கற்றுக்கோங்க. அப்போ தான் உங்கள் கஸ்டமர் உங்களால் சாட்டிஸ்ஃபை பண்ண முடியும்னு சொல்லுவேன். ஸோ அதுதான் என்னோட ஸ்டூடெண்ட்டும் ஃபாலோ பண்ணுறாங்க. எவ்வளோ நல்லா இருக்குல்ல ஒர்க் பார்க்குறதுக்கே. ப்ளவுஸ் ரொம்ப குட்டியாக இருக்குது. திங் இது அவங்க வேறு யாருக்கோ தைச்சிருக்காங்க போல். பின்னாடி நல்லா க்ளோஸ் காலரில் ஒரு திலகம் ஷேப், அதில் வந்து நெட்டு அண்ட் ஸ்லீவ் வந்து குட்டி பஃப் ஸ்லீவு. ஸோ இதுவுமே டபுள் கலரில் நல்லா ஹெவியான ஒரு பேட்ச் ஒர்க்கு. ஸோ அதில் பைப்பிங்லாம் கொடுத்துருக்காங்க. இது உள் சைடு பாருங்கள், ஃபுல்லாக ஓவர்லாக் போட்டு எவ்வளோ நீட்டான ஒரு ஃபினிஷிங் இல்லை. ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா நல்லா ஹை பஃப் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து க்ளோஸ் நெக்கில் இந்த பக்கம் தனியாக ஸ்கேலப்பில் வந்து டபுள் கலர் கொடுத்துட்டு ஸ்லீவ் வந்து ஃப்ரில் மாதிரி வச்சுட்டு ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பிரின்ஸ் கட்டில் வந்து பைப்பிங் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எங்கள் ஸ்டூடெண்டோட ஒர்க் பார்க்கும்போது தான் எனக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்ல, நம்ம ஸ்டூடெண்ட்க்கு நல்ல ஒரு எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம், நல்ல ஒரு நாலேஜ் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு. நம்மளோட டெய்லரிங் கிளாஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ரீ புக்கிங்கில் போயிட்டுருக்கு. இப்போ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நவம்பர் பேட்ச்க்கான அட்மிஷன் கிட்டத்தட்ட ஒரு 1 வீக் முன்னாடி முடிஞ்சிருச்சு. இப்போ நவம்பருக்கு அட்மிஷனே இல்லை. டிசம்பர் 16ஆம் தேதி ஒரு பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்குமே ஆல்மோஸ்ட் 80%க்கு மேலே சீட் வந்து முடிஞ்சிருச்சு. நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் வர நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் பண்ணி எங்களோட டெய்லரிங் கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கோங்க.